மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வினாத்தாள்ல நான் உங்களை சந்திக்கிறேன். இது ஒரு அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வினாத்தாள். அதுவும் கிழக்கு மாகாணம் மாகாண கல்வி திணைக்களம். இந்த வினாத்தாள் ஒரு வித்தியாசமான வினாத்தாள். மாணவர்கள் கற்கும் திறனை மதிப்பீடு செய்வதற்காக தரம் ஐந்து மாணவர்களுக்கு நடாத்தப்படும் ஆய்ந்தறி மதிப்பீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ப நீங்க பாத்தீங்க என்றால் ஒரு மாணவன் எப்படி கற்கிறான், அவன் கற்கிற திறனை கற்கும் திறனை மதிப்பீடு செய்வதற்கான வினாத்தாள் தான் இந்த பேப்பர். சரியா? அடிப்படையான வினாக்கள், இலகுவான வினாக்கள். நாங்கள் இதை ஐக்யூல, அதாவது குறைந்த நேரத்துல சரியான விடையை எடுக்கிறது எப்படி என்றுதான் செய்ய போறோம். நான் விளங்கப்படுத்தி கொண்டு போவேன், நீங்களும் என்னோட சேர்ந்து பயிற்சித்து பாருங்க. நாங்க கூடுதலா அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வினாத்தாளைத்தான் செய்கிறோம். வேற கல்வி நிறுவனங்களோ தனியார் கல்வி நிறுவனங்களோ வேறு ஆசிரியர் பேப்பரோ எடுத்து நாங்க செய்கிறீல்ல. ஏன்? ஏனென்றால் அரசாங்கம் பொதுவாக இலங்கை முழுவதும் வினாத்தாளை தயாரிக்க எந்த ஒரு கிராமத்தில எந்த ஒரு பாடசாலையிலையும் படிக்கிற பிள்ளையால செய்யக்கூடிய அளவுதான் வினாத்தாளை தயாரிக்கும். ஆகவே நாங்க இதை விட்டு வெளியில போய் செய்ய தேவையில்லை. அரசாங்கம் வெளியிடுற வினாத்தாளை எடுத்து செய்து பார்த்தால் சரி, அவங்கள அதுக்கேற்ற மாதிரி தான் கேள்விகளையும் போடுறாங்க. சரியா? ஆகவே நாங்கள் முதலாவது வினால இருந்து தொடங்குவோம். வழக்கம் போல கீழே காட்டப்பட்டுள்ள உருவை அவதானிக்குக, அதனை பற்றிய சரியான கூட்டை தெரிவு செய்க. ஓ, அப்ப நாங்கள் கூட்டுகளை வாசிப்போம். வீட்டில் அம்மாவும் மகனும் சித்திரம் வரைந்து விளையாடுகின்றனர். நீங்க இதை பாருங்க ஒருக்கா இந்த படத்தை. இதுல கண்ணகி வித்தியாலயம் என்று எழுதியிருக்கு. அதே நேரம் இதுல கிரேட் ஃபைவ் என்று போட்டிருக்கு. அப்ப இது வீடா பாடசாலையா? வீடா பாடசாலையா? பாடசாலை. ஆகவே முதலாவது கூற்று என்ன? பிழை. முதலாவது கூற்று பிழை. அடுத்த கூற்றை வாசிப்போம். வகுப்பறையில் கற்பித்தல் செயற்பாடு நடைபெறுகின்றது. ஓ, இதுல ஆசிரியர் ஒரு ஆள் மாணவருக்கு இந்த உருவங்களை வச்சு விளங்கப்படுத்தி கொண்டு நிற்கிறார். சரி, நாங்க அடுத்த கூட்டையும் வாசிச்சு பார்த்துட்டு சரியானபடியை தேர்ந்தெடுப்போம். திண்மங்கள் தொடர்பாக ஆசிரியர் மாணவனுக்கு கற்பிக்கின்றார். உங்களுக்கு இதுல ஏதாவது திண்மங்கள் தெரியுதா? ஒரு சதுரத்துக்குள்ள ஒரு சதுரம் இருக்கு. அதே மாதிரி ஒரு சதுரத்துக்கு ஒரு வட்டம் இருக்குது. ஒரு சதுரத்துக்குள்ள ஒரு முக்கோணி இருக்குது. இதெல்லாம் திண்மங்களா தெரியுதா உங்களுக்கு?
இல்ல. திண்மம்ண்டா என்ன? கனவுரு, சதுரமுகி, நான்முகி, உருளை, அந்த வடிவங்கள் உங்களுக்கு தெரியுதா? இல்ல. அப்ப நாங்கள் இந்த கூற்றும் பிழை. உங்களுக்கு திண்மம் என்று உறுதிப்படுத்த இல்லாம இருக்குது. ஆகவே இரண்டாவது கூட்டு தான் சரியானது. வகுப்பறையில் கற்பித்தல் செயல்பாடு நடைபெறுகின்றது. ஓ, இது ஒரு கற்பித்தல் செயல்பாடு தானே, ஆசிரியர் விளங்கப்படுத்துறா. சரியா? ஆகவே நீங்கள் வந்து குழம்ப தேவையில்லை. உங்களுக்கு திண்மங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்க இந்த கூட்டு சரியா கீறணும். முதலாவது கேள்வி மிகவும் இலகுவான கேள்வி. சரியா? அடுத்த கேள்விக்கு போவோம். ரெண்டு கம மூன்று ஆகிய வினாக்களில் காணப்படும் வடிவங்களில் இரண்டு ஒத்தவையா? அப்ப ரெண்டு மூன்றுல வினாக்கள் ரெண்டு மூன்றுல ஒரே மாதிரி உருவங்கள் இருக்குதா? சரியா? வேறுபட்ட உருவை தெரிவு செய்யட்டா. அப்ப நீங்க பாருங்க, விடைகளை பார்த்தா முதலாவது விட, ரெண்டாவது விட, மூன்றாவது விட இதுல நிழட்டப்பட்டிருக்குது. சதுரங்கள் கட்டங்களாக நிரட்டப்பட்டிருக்கு. அப்ப உங்களுக்கு பார்த்த உடனே தெரியுது இதுல ஒரு சதுரம் நிரட்டப்பட்டிருக்கு. சரி, இதுல ரெண்டு முக்கோணி ரெண்டு முக்கோணி நிழட்டப்பட்டிருக்கு. அப்ப இது ரெண்டையும் சேர்த்தா ஒரு சதுரம் வரும். விளங்குதா? இது ரெண்டையும் சேர்த்தா ஒரு சதுரம் வரும். ஏன்? நீங்க பாருங்க, ஒரு சதுரத்தை ரெண்டு முக்கோணியா பிரிக்கலாம். இப்ப ரெண்டையும் நிழட்டி இருக்கிறாங்களே இங்க, இதொண்டு இதொண்டு. அப்ப இது ரெண்டையும் சேர்த்தா ஒரு சதுரம் வரும். அப்ப இதுலயும் ஒரு சதுரம், இதுலயும் ஒரு சதுரம். விளங்குதா? ஆகவே வேறுபட்ட உருவை தெரிவு செய்ய சொன்னது வேறுபட்ட உரு இரண்டாவது. ஏன்? இங்க ரெண்டு சதுரத்துக்கு நிழட்டி கிடக்கு. விளங்குதா? இப்படித்தான் மாணவர்களை கண்டுபிடிக்கிறது விடைய. மூன்றாவது கேள்விக்கு போவோம். மூன்றாவதை பாருங்கோ, ஒரு முக்கோணிக்குள்ள வட்டம், அதுக்குள்ள இன்னொரு முக்கோணி. சரி, இருக்கட்டும். ரெண்டாவது, இதுக்குள்ளே ஒரு செவ்வகம், அதுக்குள்ளே ஒரு வட்டம், அதுக்குள்ளே இன்னொரு செவ்வகம். இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. முக்கோணிக்குள்ள வட்டம், வட்டத்துக்குள்ள முக்கோணி, செவ்வகத்துக்குள்ள வட்டம், வட்டத்துக்குள்ள செவ்வகம். ஆனா மூன்றாவது விட வட்டத்துக்குள்ள வட்டம், அதுக்குள்ள முக்கோணி. இது ஒரு பொருத்தமற்ற விட. ஆகவே இதுதான் வேறுபட்டது. விளங்குதா? உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம்.
கீழே காட்டப்பட்டுள்ள படத்தில் எத்தனை செவ்வகங்கள் காணப்படுகின்றன? ஓ, இப்படியான கேள்விகள் வழக்கம் போல வாரது. அப்ப இதே மாதிரி ஒரு கேள்வியை இவங்களும் போட்டிருக்கிறாங்க. அப்ப நாங்க என்ன செய்வோம்? ஒவ்வொன்றா எண்ணுவோம். முதலாவது எங்களுக்கு தெரிகிற தெரிகிற சின்ன செவ்வகத்தை எண்ணுவோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு. அப்ப ஆறு பக்கத்துல போடுங்கோ. அடுத்ததை எண்ணுவோம். நீங்க பாருங்கோ, இப்படி ஒரு செவ்வகம் பெறப்போகுது. இது ரெண்டையும் சேர்த்து ஒன்று, ரெண்டு, மூன்று. சரி, அடுத்த மூணு ரெண்டு கீழே போடுங்க. இனி பாருங்கோ, நான் இன்னொரு கலரால கீறி காட்டுறேன். இப்படி ஒன்று, ஒன்று, ரெண்டு. இனி இந்த பக்கத்தால மூன்று, நாலு. சரி, நாலு. அடுத்தது இப்படி ஒன்று வரப்போகுது பாருங்க. அஞ்சு, ஆறு. அப்ப இது ரெண்டு, நான் அதோட சேர்த்த நான் சரிதானே? அப்ப இதுல ரெண்டு, இந்த பச்சையால கீறினதுல ரெண்டு. வேற இருக்கா? ஓ, இன்னொன்று இருக்குது. என்ன? எல்லாத்தையும் சேர்த்து பெருசு ஒன்று இருக்குது. அப்ப இதுவும் ஒன்று. இப்ப எல்லாத்தையும் கூட்டுங்கோ. நீங்க பக்கத்துல கீறின எல்லாத்தையும் கூட்டுங்கோ. ஆறு மூன்றும் ஒன்பது, ஒன்பது நாலும் பதிமூன்று, பதிமூன்று ரெண்டும் பதினஞ்சு, பதினஞ்சு மூன்றும் பதினாறு. வேற இருக்குதா இதுல? நான் கீறாம விட்ட செவ்வகங்கள் இருக்குதா? நான் கீறாம விட்ட செவ்வகங்கள் இதுல இருக்குதா? பாருங்க, இருக்குதா? ஓ, இன்னும் ரெண்டு இருக்குது. எங்க இருக்குது பாருங்க, நான் கீறி காட்டுறேன்னு. இப்படி ஒண்டா கீற மறந்துட்டேன். நாலு செவ்வகத்தை சேர்த்து நாலு செவ்வகத்தை சேர்த்து கீற மறந்துட்டேன். விளங்குதா? அதே மாதிரி மேலே ஒன்று.
ஆக மொத்தம் பதினாறு ரெண்டு பதினெட்டு. ஆகவே சரியான விடை பதினெட்டு. இருக்கா பாருங்க, நான் கீறின சரியான் இருக்கா பாருங்க. விளங்குது தானே உங்களுக்கு? இல்லாட்டி நீங்க ஒருக்கா கீறி பாருங்க. மேல எல்லா செவ்வகத்தையும் கீறியாச்சு. முதல் சின்ன ஆறு, இது சரி. அடுத்தது ரெண்டையும் சேர்த்து ரெண்டு செவ்வகத்தை சேர்த்து மூன்று வருது. மூன்று லைன்ல ஒன்று ரெண்டு மூன்று, இதுவும் சரி. அடுத்தது ரெண்டு ரெண்டா சேர்த்து பார்த்து நாங்கள் ஒன்று ரெண்டு மூன்று நாலு, சரியா? அதுவும் சரி. அடுத்தது மூன்று சேர்த்து நாங்கள், அதுவும் சரி. அதுல ரெண்டு சரி. அடுத்தது ஆக பெருசு ஒன்று, அதுவும் சரி. கடைசியா இப்படி சேர்த்து நாங்கள் நாலு, இந்த வளத்தால நாலு, கீழேயும் ஒரு நாலு, அதுல ரெண்டு, ஆக மொத்தம் பதினெட்டு. சரிதானே மாணவர்களே? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். இவ்வுருவில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? அப்ப நாங்கள் முதல் இந்த பெரிய சதுரங்களை எண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, இதொண்டு ஆறு, இதொண்டு ஏழு. சரியா? ஏழு சதுரம். ஏழு ரெண்டு போடுங்க, போட்டாச்சு. இனி குட்டி சதுரங்களை எண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு சதுரம். சரி, இதுக்கும் பண்ணியாச்சு. வேற இருக்கா? ஓ, வேற இருக்கு. எத்தனை இருக்கு? இதுல உண்டு பெருசு நாலு சதுரத்தை சேர்த்து உண்டு. அதே மாதிரி கீழே நாலு சதுரத்தை சேர்த்து உண்டு, ரெண்டு. ஆக மொத்தம் ரெண்டு. கூட்டுங்கோ, எட்டும் ரெண்டும் பத்து, பத்து மேலும் பதினேழு. ஆகவே சரியான விடை பதினேழு. வேற சதுரம் இருக்குதா உங்களுக்கு தெரியுதா? இல்ல, வேற இல்ல. சரிதானே? அடுத்த கேள்விக்கு போவோம். விடுகதையை வாசித்து பொருத்தமான விடையை தெரிவு செய்க. வாசலிலே வண்ணப்பூ, தினம் தினம் மாறும் பூ, தெளிவாக தோன்றும் பூ, அது என்ன? வாசலிலே வண்ணப்பூ, தினம் தினம் மாறும் பூ, தெளிவாக தோன்றும் பூ. அப்ப உங்களுக்கு தெரியுது, வாசலிலே என்று வந்தோடனே உங்களுக்கு தெரியுது வாசல்ல என்ன பூ இருக்கிறது. விடைய பாருங்க, மல்லிகை, கோலம், காளான்.
கோலம். ஏன் தினம் தினம் மாறும் பூன்னு சொல்லியிருக்கு. கோலம் தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிசைன் போடுவாங்க. மல்லிகை என்ன ஒவ்வொரு நாளும் மாறுதா? இல்லாட்டி காளான் என்ன ஒவ்வொரு நாளும் மாறுதா? இல்லை. ஆகவே கோலம் தான் சரியான விடை. இலகுவான கேள்விகள் மாணவர்களே, கவனமா இருந்து கொள்ளுங்க. ஏழையும் எட்டையும் பார்ப்போம். ஏழு எட்டு ஆகிய வினாக்களில் தொடர்பு குறைந்த சொற்கூட்டத்தை கொண்ட அடைப்பு. இப்ப கேள்வி கவனம், தொடர்பு குறைந்தது, தொடர்பு குறைந்த சொற்கூட்டத்தை கொண்ட அடைப்பை தெரிவு செய்க. அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முதலாவது விட பாட்சோறு, வடை, பிரியாணி, இது வந்து உணவு வகை. அப்ப இது கொஞ்சம் சரி, தொடர்பு சரியா இருக்கு. ரெண்டாவது விடைய பாருங்க, சிங்களம், தமிழ், முஸ்லிம். ஆ இதுல பாத்தீங்கள் என்றால் சிங்களம் ஒரு மொழி, தமிழ் ஒரு மொழி, முஸ்லிம் மொழியா? இல்ல. ஆகவே தொடர்பு குறைந்தது ரெண்டாவது, தொடர்பு குறைந்த சொற்கூட்டம். ஏன்? சிங்களம் மொழி, தமிழும் மொழி, முஸ்லீம் ஒரு இனம், அது ஒரு மொழியா? இல்ல. இதை பாருங்க, விகார சரி, கோயில் அதுவும் சரி, வீடு அதுவும் சரி, மூன்றும் ஒரு கட்டிடம். ஆக தொடர்பு குறைந்தது சிங்களம், தமிழ், முஸ்லீம். சரியா? சிங்களம் ஒரு மொழி, தமிழ் ஒரு மொழி, முஸ்லீம் ஒரு இனம், மொழி இல்லை. உங்களுக்கு இப்படி சொல்லி இருந்தா தான் சரி. சிங்களவர், தமிழர், முஸ்லீம் இப்படி சொல்லி இருந்தா இனம். சிங்களம் ஒரு மொழி, தமிழ் ஒரு மொழி, முஸ்லீம் அது வந்து ஒரு இனம். சரியா? முஸ்லீம் இனத்தவர் அப்படித்தான் சொல்றது. ஆகவே தொடர்பு குறைந்தது ரெண்டாவது. நீங்க இதை நினைக்கலாம், விகார ஒரு மத வழிபாட்டு தலம், கோயில் மத வழிபாட்டு தலம், வீடு மத வழிபாட்டு தலம் இல்லை என்று. ஆனா ஒரு மூன்றும் ஒரு கட்டிடம், ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட சீமெந்து கல்லுகள் வச்சு உருவாக்கப்பட்ட கட்டிடம், அது தொடர்பு வந்து இருக்குது. ஆனா இங்க அப்படி இல்லை. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். கிளி, காகம், வௌவால். கிளியும் காகமும் பறவை, வௌவால் ஒரு முலையூட்டி, குட்டி என்று பால் உடைக்கிறது, குட்டி என்று பால் கொடுக்கிற ஒரு முலையூட்டி. அப்ப முதலாவது விடதான் இங்க தொடர்பு குறைந்தது, பார்த்த உடனே தெரியுது. ரெண்டாவது பாருங்க, மான், மர, மாடு, இது மூன்றும் நாலு கால் விலங்குகள், நாலு கால் விலங்குகள், தொடர்பு சரியா இருக்கு. மூன்றாவது தேனி, குளவி, மலக்குளவி, இதெல்லாம் ஒரு பூச்சி வகைகள், தேனி, குளவி, குளவி எல்லாம் அந்த குளவியின் இனத்துல வரும். அப்ப இதுக்கும் தொடர்பு இருக்குது. இதுக்கு நாலு கால் விலங்குகள், இதுக்கும் தொடர்பு இருக்கு. ஆக குறைந்த தொடர்பு இருக்கிறது கிளி, காகம், வௌவால். கிளி, காகம் பறவைகள், வௌவால் முலையூட்டி. சரிதானே? சரி, ஒன்பதாவது கேள்விக்கு போவோம். ஏ மற்றும் பி எனும் வெற்றிடங்களில் வர வேண்டிய சொற்கள் உள்ளடக்கிய விடையை தெரிவு செய்யட்டாம். அப்ப உங்களுக்கு பார்த்தா தெரியுது, பி இதுல பதுள மொனராகல, இதுல வடமத்திய மாகாணம் பொலனறுவை, இதுல ஏ என தந்திருக்கு. உங்களுக்கு தெரியும் வடமத்திய மாகாணம் பொலனறுவையும் அனுராதபுரம். அப்ப இதுல அனுராதபுரம் பெறணும். பதுளையும் மொனராகலையும் ஊவா மாகாணம். அப்ப இதுல ஊவா ஆண்டு வரணும். சரியா? இப்ப உங்களை கேட்டது ஏ மற்றும் பி எனும் வெற்றிடங்களில். அப்ப முதலாவது நீங்க ஏ தான் கொடுக்கணும். ஏ என்ன? அனுராதபுரம். அனுராதபுரம் இருக்கா ஏல? ஓ. பி வந்து ஊவா மாகாணம். ஆகவே சரியான விடை மூன்றாவது. இதை நீங்க மாறி போட்டா ரெண்டாவது விட வந்துரும். கவனமா இருந்து கொள்ளுங்கோ. கேட்ட கேள்வி ஏ மற்றும் பி. அப்ப ஏ தான் முதலாவது வரும். சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். கீழே தரப்பட்டுள்ள படத்தில் ஏயினால் தாவர உண்ணிகளும், அப்ப ஏ தாவரம், அப்ப சில தாவர போடுங்க. பக்கத்துல படத்துல குறிச்சா உங்களுக்கு இலகுவா இருக்கும், திரும்பி போய் கேள்வியை வாசிக்க தேவையில்லை. ஏயினால் தாவர உண்ணிகளும் பியினால் ஊன் உண்ணிகளும் குறிப்பிடப்படுகின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு பத்து கம பதினொன்று வினாக்களுக்குரிய விடைகளை தெரிவு செய்யட்டாம். பியினால் ஊன் உண்ணி, அப்ப இதுல ஊ என்னாண்டு போடுங்க. சரி, இங்கு ஈ எனும் எழுத்தினால் குறிப்பிடப்படும் பிராணியை தெரிவு செய்க. அப்ப ஈ என்னவாம்? ஊன் உண்ணிக்க மட்டும் இருக்குது. தாவர உண்ணிக்க போனதா? இல்ல. இங்க பாருங்க, ஊன் உண்ணிக்க மட்டும் இருக்கு. இந்த இவ்வளத்துக்கையும் இருக்கு, இங்க இவ்வளத்துக்கையும் இருக்கு. அப்போ ஊன் உண்ணி வரும். மாமிசம் சாப்பிடுற விலங்கு. விடையில பாருங்க, அணில் தாவர உண்ணி, வண்ணத்து பூச்சியும் தாவர உண்ணி, புலிதான் ஊனுண்ணி. ஊனுண்ணி புலிதான் ஊனுண்ணிக்கு வரும். சரியா? அவை இலகுவான விடை. நாயை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து. நாய் என்ன? அனைத்தும் உண்ணி. தாவரத்தையும் சாப்பிடும், மாமிசத்தையும் சாப்பிடும். தாவர உண்ணியும் ஊனுண்ணியும் அது ரெண்டும் சேர்ந்ததுதான் அனைத்து முன்னி. ஆகவே அனைத்து முன்னி என்றா ரெண்டுண்டையும் இடவெட்டுக்க வரணும். ரெண்டு இடவெட்டுக்க இருக்கிறது என்ன? சி. ஆகவே நாயை குறிப்பிடும் ஆங்கில எழுத்து சி. ஆகவே மாணவர்களே, தொடர்ச்சியாக அடுத்த வினாக்களுக்கான விடைகளும் விளக்கங்களும் வந்து கொண்டிருக்குது. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்க. அப்பதான் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்கோ. அப்பதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு தகவல் கிடைக்கும், நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு எங்களோட வீடியோக்களை பார்த்து கொள்ளலாம். சரியா? தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.